Meenakshi Faculty of Arts and Science for Women, KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.
What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
அப்போ 26ல திமுக கூட்டணி அமோகமாக ஜெயித்தால் லாஸ் யாருக்குன்னா அதிமுக, பாஜக, தவெகவோட. அரசியல் களம் அப்படின்றது திமுக வர்சஸ் பாஜக. ஏங்க, மதிமுக இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்குது அந்த கட்சி? சென்ட்ரல் மினிஸ்டரா இருந்துக்கிறாங்க. அது தேமுதிக இவ்வளவு வருஷம் கழிச்சு போனாங்க. தவெக வந்து முதல் தேர்தலுக்கு அப்புறமே ஒண்ணு இல்லாம போயிட்டு போகுது. அரசியல் களம் அப்படின்றதே வந்து தலைகீழா மாறும் சார்.
பங்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துரும்ல.
ஏன் கொடுத்தா என்ன? என்ன தப்பு? என்ன தப்புன்னு கேட்கிறேன்.
சோ அதை திமுக யூட்டிலைஸ் பண்ணிருப்பாங்களேன்னு நான் கேக்குறேன்.
இல்ல இல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா, விசிகால கொடுக்கணும், அதுதானே உண்மையான சமூக நீதி.
தப்பு இல்ல, தப்பு இல்ல, கொடுக்கலாம்.
அதிமுகவோட இப்ப போக முடியாது, ஏன்னா அவங்க வந்து பாஜகவோட சேர்ந்துட்டாங்க. தவெகவோட போனாருன்னா கதவை மூடிட்டோம்னு சொன்னாரு. மூடின கதவை திறக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? தவெகவுடன் கூட்டணி அமைத்தால் அப்போ விசிகாவுடைய உண்மையான பொட்டன்ஷியல் என்ன அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இந்த தேர்தலில் திமுக 40க்கு 40 ஜெயிக்க வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால்
தன்னானே தன்னானே Paints.
பிடி வாய்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். அருண் நம்மளோட இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் யா சார்.
திருமாவளவன் ரீசெண்டா பேசின விஷயம் என்னன்னா, பாஜகவுடைய உயர் பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி வந்து என்னை தொடர்பு கொண்டார். அதோட பின்னணி என்ன சார்?
இல்லை, என்ன கூட யாரோ ஒருத்தர் கால் பண்ணாரு. இந்த மாதிரி வந்து நீங்கள் சேனலை மூடிட்டு minister of state for finance கொடுக்குறோம் வரீங்களா அப்படின்னு கேட்டார். நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
அவ்வளோ நகைச்சுவையா சொன்னீங்க சார்.
ரைட்டு, ஆனால் அவர் சீரியஸாக சொல்லியிருக்காரு, நம்ம அதை காமெடியாக சொல்கிறோம், அவ்வளோதான். பாஜகலேருந்து கூப்பிட்டா அதிகாரி எதுக்கு கூப்பிடணும் அப்படின்னு எனக்கு தெரியல. சரி ரைட்டு, அதிகாரி மூலமாக மூவ் பண்ணுறாங்க போல இருக்குது. இதில் நாம் என்ன பார்க்கணும் அப்படின்னா, திருமா அவர்களுடைய இம்பார்ட்டன்ஸ் நேஷ்னல் லெவல் அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். இதை வந்து நாம் பார்க்குறோமோ இல்லையோ, திமுக தலைமை பார்க்கணும், அதுதான் முக்கியம். அவங்க நம்பணும் இதை, அதுதான் முக்கியம். நீங்கள் நம்புறீங்களா, நான் நம்புறானா, இல்லை வந்து ஜனங்க நம்புறாங்களா, அதெல்லாம் வந்து இம்மெட்டீரியல். யா சார், திமுக தலைமைக்கு இந்த மெசேஜ் போனோம் பார்த்தீங்களா, பாஜகலேருந்து கூப்பிடுற அளவுக்கு திருமா அவர்களுடைய ஸ்டேட்டஸ் நேஷனல் லெவல்ல வளர்ந்து வருகின்றது அப்படின்னு. அது நிஜம்தான். ஏன்னா பாராளுமன்ற தேர்தலில் கூட வந்து தெலுங்கானால போட்டி போட போறோம் நாங்க, மகாராஷ்டிரால போட்டி போட போறோம் நாங்க, அகில இந்திய கட்சியாக உருமாறி கொண்டிருக்கின்றது விசிகா. அப்படி இருக்கச்ச நீங்க வந்து இன்னும் வந்து 6 சீட்டு, 8 சீட்டு, 10 சீட்டு, 2 சீட்டு இப்படியே வந்து அந்த கட்சியை சுருக்கி வச்சிருந்தீங்கன்னா அது சரிப்பட்டு வருமா ஐயா சார்? ஏன்னா ஒரு கட்சி அப்படின்னும் போது ஏங்க மதிமுக இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்குது அந்த கட்சி, சென்ட்ரல் மினிஸ்டரா இருந்துக்கிறாங்க, தெரியுது இல்ல?
எப்போ எந்த காலத்திலையும். இப்போ ஒன்றும் இல்லாமல் போயிட்டாங்க,
அந்த ஒரு எம்பி சீட்ல ஜெயிச்சதே இப்ப கட்சிக்குள்ள நிறைய பிரச்சனை ஓடுது.
அதான் அதுவே. பட் அவங்களே வந்து சென்ட்ரல் மினிஸ்டர் இருந்துட்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்குச்ச விசிகா இன்னைக்கு வந்து வந்து ரெகக்னிஷன் வேற வாங்கியிருக்காங்க அப்படின்னும் போது அப்போ கட்சியுடைய அடுத்த கட்டம்னா என்ன யாசர்? எம்எல்ஏ அப்படின்னா ஒரு மந்திரி, அதுக்கப்புறம் எம்பி அப்படின்னும் போது மத்தியில், சரி மத்தியில் வந்து பாஜக இருக்கிறது, அதனால வந்து சான்ஸ் இல்லை. இப்போ மாநிலத்தில் வந்து ஒரு மந்திரி பதவி வேணுமா வேணாமா? எத்தனை நாளைக்கு வந்து எங்கள் ஓட்டு மட்டும் உங்களுக்கு இது பண்ணிட்டு நீங்கள் வந்து ஒரு 6 சீட்டு 8 சீட்டு மட்டும் எடுத்துக்காங்க அப்படின்னு சொன்னால் இல்லை, இன்னொரு ஒரு பெரிய டேஞ்சர் இருக்கு.
இல்ல அதையுமே அவர் குறிப்பிடுறாரு. திருப்பி இந்த விஷயத்தையும் சொல்லிட்டு, என்ன அவ்வளோ இலக்காரமா நினைச்சிட்டீங்களா, இன்னும் எவ்வளோ குறை சொல்லணுமோ சொல்லுங்க, 2 சீட்டுக்கு 3 சீட்டுக்கு என்ன திரும்ப வந்து தொங்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி என்ன எவ்வளோ விமர்சனம் செஞ்சாலும் பரவாயில்லைங்கிறாரு. ஸோ இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட அந்த பேச்சுக்களுக்கான வித்தியாசத்தை தானே நம்ம பார்க்கணும்.
அதான் விமர்சனம் செய்தால் பரவாயில்ல, ஆனால் சீட்டை கொடுத்துருங்கோ அப்படின்றாரு. அது எனக்கு தெரியல. விமர்சனம்னா வரத்தான் செய்யும். அரசியல் வந்தாச்சுன்னா அது 4 பேர் 4 விதமாக பேச தான் செய்வாங்க, அது வேற விஷயம். நமக்கு வந்து கட்சியை முன்னெடுத்து செல்ல வேண்டும், அதுதானே முக்கியம். இப்போ நான் உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன். 26 தேர்தலில் இதே திமுக கூட்டணி அமோக வெற்றி பெற்று ஆட்சிக்கு வருகின்றதுன்னு வச்சுக்கோங்க. அதிமுக நிலைமை என்ன ஆகும்? அவங்க ஒன்றும் இல்லாமல் போயிட்டாங்கன்னு அர்த்தம். அவங்களே ஒன்றும் இல்லாமல் போயிட்டா தவெக என்ன ஆகும்? ஒன்றும் இல்லாமல் போயிடும். அது தேமுதிக இவ்வளோ வருஷம் கழிச்சு போனாங்க, தவெக வந்து முதல் தேர்தலுக்கு அப்புறமே ஒன்றும் இல்லாமல் போயிட்டு போகுது. சரியா? அப்போ இங்கே என்ன எதிர்கட்சினா யார் இருப்பாங்க? இங்கே பாஜக தான். ஏன்னா அவங்க மத்தியில் ஆட்சியில் இருக்கின்ற கட்சி. அப்போ இங்கே அரசியல் களம் அப்படின்றது திமுக வர்சஸ் பாஜக அதானே. இப்போ 26க்கு அப்புறம் இந்த ஒரு சுச்சுவேஷனில் இந்த கூட்டணி கட்சிகள் என்ன கேட்க முடியும்? திமுக கூட்டணியில் ஆட்சியில் பங்கு கேட்பாங்களா? இல்லை அடுத்து வரப்போகின்ற பஞ்சாயத்து தேர்தல் ஆகட்டும், இல்லை பாராளுமன்ற தேர்தல் ஆகட்டும், எங்களுக்கு அதிக சீட்டு கொடுங்கன்னு கேட்க முடியுமா? ஏன்னா கேட்டால் கொடுக்க முடியாதுன்னு சொன்னால் நாங்கள் அந்த அணிக்கு போகிறோம் சொல்கிறதுக்கு அங்கே எதிர்க்க அணி கிடையாது. ஏன்னா பாஜக மட்டும்தான் இருக்கின்றது. பாஜக பக்கம் இவங்க போக மாட்டாங்க. கம்யூனிஸ்ட் ஆகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், விசிகாவாகட்டும்.
இல்ல அந்த அந்த நிலையை உருவாக்க தானே பாஜக முயற்சி செய்கிறதுங்கிற இன்னொரு குற்றச்சாட்டும் இருக்குல்ல, அதுவும் நீங்க அரசியல் ஸ்ட்ராட்டஜியா பேசணும்ல.
இல்லை அது இல்லை, அந்த விஷயத்துக்கு நான் வரல. இது இவங்களே வந்து உருவாக்கினாலும் நான் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு வரேன், திமுக வெர்சஸ் பாஜகன்னு இருப்பதுதான் திமுகவுக்கு நல்லது. ஏன்னா அதிமுகன்னு ஒரு சக்தி இங்க இருக்கிற வரைக்கும் தான் இங்க இருக்கிற கூட்டணி கட்சிகள் வந்து இது பாருங்க, நீங்க சீட்டு கொடுக்கலன்னா அங்க கொடுக்குறாங்கன்றதுக்கோ இல்ல வேற எந்த காரணங்களுக்காகவோ அணி மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அந்த அதிமுக ஒண்ணு இல்ல, டெசிமேட்டட் அப்படின்னு சொன்னா அப்ப பாஜக தான் களத்துல இருக்குது அப்படின்னும் போது அது வலுவா இருக்கு, வலு இல்லாம இருக்கு, அது வேற விஷயங்க. பாஜக தான் இப்போதைக்கு அங்க இருக்கின்ற கட்சி, அதிமுக ஒண்ணு இல்லாம ஆயிப்போச்சு அப்படின்னு சொன்னா அப்ப இவங்கெல்லாம் எங்கேயுமே போக முடியாது. அதுக்கப்புறம் இதயத்துல இடம் கொடுத்தாலும் வாங்கிக்கணும், சும்மா தானே இருக்கணும். அப்போ 26ல திமுக கூட்டணி அமோகமாக ஜெயித்தால் லாஸ் யாருக்குன்னா அதிமுக, பாஜக, தவெகவோட கூட்டணி கட்சிகளுக்கு தான். அதுக்கப்புறம் கூட்டணி கட்சிகள் உங்களுக்கு இடமே கிடையாது, நீங்க போனா போங்க அப்படின்னு சொன்னாலும் அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. இது நமக்கே தெரியும் போது திரும்ப அவர்களுக்கு தெரியாதா? இல்லை வந்து காங்கிரஸ்ல கம்யூனிஸ்டுகள் அவங்களுக்கு தெரியாதா?
அதனால இப்போதே அழுத்தம் கொடுக்குற ஸ்ட்ராட்டஜியா கூட நம்ம பார்க்கலாம் இல்லையா? இந்த பாருங்க, எங்களுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன, நேஷனல் லெவல்ல பாஜக வந்து எங்களை கூப்பிடுறாங்க, அப்படி இருந்துச்சு நீங்க வந்து எங்களை மதிக்காம இப்படி சீட்டு கொடுக்காம இருந்தா அப்படின்னு கூட நம்ம பார்க்கலாம் இல்லையா?
இல்ல, அதான் ஒரு ஸ்ட்ராட்டஜியை தான் அவர் ஃபாலோ பண்ண போறாரு இப்போ நெக்ஸ்ட்.
ஆனா அந்த ஸ்ட்ராட்டஜியை திமுக ஏத்துப்பாங்களா?
ஒரு
நம்ம நம்புறோம் திருமா அவர்களை வந்து அதிகாரி கூப்பிட்டுருப்பாருன்னா கரெக்ட், அதிகாரி மூலமா பாஜக ஏதோ கை நகர்த்துறாங்க அப்படின்னு நீங்களும் நாங்களும் வந்து வெள்ளந்தியா நம்பிட்டாங்க. திமுக நம்புவாங்களா?
இல்ல, அதுக்கு தான் அவர் இன்னொரு பதில சொல்லிடுறாரு. நான் வந்து பாஜக வந்து நமக்கு கொள்கை எதிரிங்கிற அதுல வந்து நான் ஸ்ட்ராங்கா இருப்பேங்கிற விஷயத்தையும் சொல்றாரு.
அதிமுக அப்போ கொள்கை எதிரியா இல்லை என்ன? எனக்கு புரியல, நீங்க சொல்லுங்களேன். ஒன்று யோசிச்சு பாருங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி, அதாவது பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி முறிவதற்கு முன்னாடி திருமா அவர்கள் ஒன்று சொல்லியிருந்தார், பாஜக கூட்டணியை விட்டு இது அதிமுக வெளியே வந்தால் அவர்களுடைய எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். ஏங்க, அதிமுக பிரகாசமா இருக்குதுன்னு சொன்னா அப்ப திமுக ஃபியூஸ் போயிடுச்சுன்னு தானே அர்த்தம். இவர் எதுக்கு வந்து அந்த கட்சிக்கு அட்வைஸ் கொடுக்குறாரு அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். அதுல இன்னொன்று கவனிக்கணும், அதை பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடின்னு தான் நினைக்கிறேன். அந்த மதுவிலக்குக்காக மதுவை ஒழிக்க வேண்டும் என்று அதிமுக போராட முன் வந்தால் நாங்கள் இணைந்து போராட தயார் அப்படின்னு சொன்னார். மதுவிலக்கு அப்படின்னும் போது இப்பதான் சொல்லியிருக்காரு அவர் வந்து ஒன்றிய அரசு வந்து நேஷனல் லெவல்ல பாலிசி கொண்டு வரணும் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி இப்போ மதுவிலக்கு அப்படின்னு சொன்னா மாநில அரசாங்கத்தை எதிர்த்து தான் போராட்டம். ஏன்னா திமுகல மு.க. ஸ்டாலின் அவர்களோ இல்லை மற்றவங்களோ வந்து மது ஒழிப்பு அப்படின்னு பதாகை பிடிச்சிட்டு இருந்தது மாநில அரசாங்கத்துக்கு, அன்று இருந்த அதிமுக அரசாங்கத்துக்கு எதிராக, கரெக்டா? அப்போ கூட்டணியில இருந்துக்குன்னு அதிமுக முன் வந்தால் அவர்களுடன் இணைந்து போராட தயார் அப்படின்னு சொன்னா அப்போ இது என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி? அதிமுக அன்னைக்கு சொதப்பிட்டாங்க.
இல்ல, இந்த நிலை தடுமாறும் பேச்சுக்களை எப்படி பாக்குறீங்கன்னு நான் கேட்கிறேன்.
இது நிலை தடுமாறும் பேச்சு இல்ல. அதிமுக அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூட்டிலைஸ் பண்ணிக்கல. என்ன பண்ணிருக்கணும், கபால்னு உடனே விசிகாவோட பேச்சுவார்த்தை நடத்தி பாராளுமன்ற தேர்தல் போது பாஜக விட்டு வெளில வந்தாங்கல்ல, அப்ப சொல்லணும்ல, நீங்க தானேங்க சொன்னீங்க பிரகாசமா இருக்கும்னு, உங்க வார்த்தையை நம்பி தானேங்க நாங்க வந்தோம், மது விலக்காகவும் போராடுறோங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருக்கணும். இவங்க என்ன பண்ணி போட்டாங்க, முதல்ல பாமகவோட போய் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அண்ணன் சி.வி. சண்முகம் போனாரா? அப்ப என்ன போச்சு, பாமக பாஜக ரெண்டு பேரும் இருக்க இடத்துல நாங்க இருக்க மாட்டோம்னு விசிகா சொல்லிட்டாங்க. இப்ப கூட மறுபடியும் ரீட்ரேட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்குச்சு, நீங்க பாமகவோட ஓப்பனா பேச்சுவார்த்தை நடத்திட்டு விசிகாவோட திரைமறைவில் பேச்சுவார்த்தை நடத்தணும்னு நினைச்சீங்கன்னா அது சரிப்பட்டு வருமா? ஸோ அதிமுக அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூட்டிலைஸ் பண்ணிக்கல.
இல்ல, அதுதான் அவர் சொல்றாரு. இப்போ நீங்க அந்த அதிமுக பயன்படுத்தல ஒரு பக்கம் இருந்தாலும் திரும்பி திரும்பி அழுத்தி சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, என்ன பாஜக கூப்பிட்டாங்க, அவங்க கூப்பிட்டாங்க, இவங்க கூப்பிட்டாங்க, இப்போ விஜயுடைய கதவை கூட நான் மூடினேன்னு ஒரு விஷயம், அதையும் அழுத்தி சொல்றாரு.
சரி, முன்னகதை
இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, ஆட்சி அதிகாரத்துல உட்காருவதை தீர்மானிக்கக்கூடிய சக்தியா விசிகா தான் இருக்குங்கிறாரு.
அதேதான் மெசேஜ் வந்து லவுட் அண்ட் கிளியர்.
இப்போ ஆட்சி அதிகாரத்தை தீர்மானிக்கக்கூடிய சக்தி அப்படின்னும் போது அப்ப அந்த சக்திக்கு ஏற்ற மாதிரி சீட்டு கொடுக்கணுமா வேணாமா? அப்படி கொடுக்கலன்னா யார் இருக்கணும்னு நாங்க தான் தீர்மானிக்க முடியும், யார் இருக்கக்கூடாதுன்றையும் அப்ப அவங்களால தீர்மானிக்க முடியுமா இல்லையா? ஓ, தவெகவுக்கு
இல்ல, இப்ப திமுகவை எதிர்த்து ஏற்கனவே ஒரு மூன்றாவது அணியை உருவாக்குனாங்க, அவங்க நல்லாவே தெரியும்.
அது கலைஞரோட அட்வைஸ் பேர்லப்பா.
அந்த மாதிரி இப்ப உருவாக்க முடியாது, வாய்ப்புகள் இல்லை. அப்போ திரும்ப வந்து ஒரு சண்டை தான் போட முடியுங்கிற மாதிரி தோணுது.
இல்ல நீங்க ஏன் அப்படி பாக்குறீங்க? மூன்றாவது அணி கூட கலைஞருடைய ஆலோசனையின் பேரில் தான் அப்படின்னு திருமா அவர்கள் ஒரு தடவை சொல்லியிருந்தார். அவர் தான் சொன்னார், 2014 நிறைய சீட்டில் நிற்கணும்னாரு, அதனால நாங்கள் மூன்றாவது அணி அமைத்தோம் அப்படின்னு சொன்னார். சரிங்க, இப்போ எங்களுடைய சக்தின்றது மிகப்பெரியதாக இருக்கின்றது, அது என்னவோ நிஜம்தான். திருமா அவர்கள் வந்து தனியாக நின்றா இல்லை மானா கூட்டணி அப்படின்னு நின்றா கூட பெருசாக ஒன்றும் சாதிக்க முடியாது. பட் ஒரு கிரெடிபிள் அலையன்ஸ், இந்த பக்கம் அதிமுகவோட விசிகா கூட்டணி அப்படின்னு சொன்னால் நிஜமா அது ஒரு பொட்டன் ஃபோர்ஸாக இருக்கும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
இல்ல, நான் அதுதான் சொல்றேன். இப்போ அவரு கணிக்கிறது சப்போஸ் மிஸ் ஆயிருச்சு அப்படின்னா
இல்லை அதைத்தான் நான் சொல்ல வரேன், மிஸ் ஆகிறதுக்குன்றதுக்கு நான் வரல. இப்போ வந்து ஆட்சி யார் இருப்பாங்க அப்படின்றத நாங்கள் தீர்மானிக்கிற சக்தி. அப்போ அந்த சக்திக்கு ஏற்ற இடங்கள் வேணும். அப்படி இடங்கள் கொடுக்கல அப்படின்னா அதை தான் நான் அப்போவே சொன்னேன், ஆட்சியில் யார் இருக்கக்கூடாது அப்படின்றதையும் அவங்களால முடிவு பண்ண முடியுமா? அப்போது திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வர வேண்டும் அப்படின்னா அப்போ விசிகாவுக்கு உரிய மரியாதையை உரிய இடங்களை கொடுக்க வேண்டும் அப்படின்னு மெசேஜா பாருங்க. அப்படி கொடுக்காத பட்சத்தில் அதிமுகவோட இப்போ போக முடியாது, ஏன்னா அவங்க வந்து பாஜகவோட சேர்ந்துட்டாங்க. தவெகவோட போனாருன்னா கதவை மூடிட்டோம்னு சொன்னாரு, மூடின கதவை திறக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இதுங்க 10 பேர் ஆகணும்.
பாசிபிள் இருக்கான்னு நான் கேட்கிறேன்.
நிச்சயமா இருக்கு. நான் தான் சொன்னேன்ல, 26ல அதிமுக பாஜக, அந்த பக்கம் தவெக, இந்த பக்கம் நாதக.
ஒருவேளை விசிகா வந்து தவெகவுடன் இணைஞ்சு அதிகமான இடங்கள்ல போட்டிடுறாங்க, வெற்றி தோல்வி நெக்ஸ்ட் லெவல், பட் அது திமுகவுக்கு பெரிய பாதிப்பு தானே.
திமுக ஆட்சியை இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்போ அதிமுக ரிவைவ் ஆகும். அப்போ மறுபடியும் வந்து இங்க அதிமுக திமுக அப்படின்னு ரெண்டு இருக்கும்போது ஆப்ஷன்ஸ் மூணாவதா இப்ப அங்க தவெக வந்து விசிகா அவங்களோட போய் சேர்ந்தாங்கன்னா நிச்சயமா அவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் அப்படின்றது பெரிய அளவில் இன்க்ரீஸ் ஆகும். ஜெயிச்சு ஆட்சியை பிடிக்க முடியாது, ஆனா ஓட் பர்சன்டேஜ்ன்றது எப்போ தேமுதிக அவர்கள் வாங்கின 8% விட டபுள் டிஜிட்ல நிறையவே வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. தவெக விசி.
இப்போ ரீசெண்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வடக்காடு பிரச்சனை, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருதரப்பு அந்த கோவில் திருவிழாவில் நடந்த பிரச்சனை, அந்த பிரச்சனையை நம்ம நிச்சயமா அதை பார்க்கணும். முக்கியமான பிரச்சனைகளை
இல்ல, வடகாடு பிரச்சனையில திருமா அவர்கள் சொல்லியிருக்கும் விஷயம் வந்து கன்சிடர் பண்ண வேண்டிய விஷயம் தான். அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு அப்படின்னும் போது நீங்க வந்து இல்ல இல்ல அது பொய் செய்திகளை இது பண்றோம் அப்படின்றதுக்காக முன்கூட்டியே இந்த மாதிரி சொல்றது எந்த விதத்துல நியாயம்? இது இன்வெஸ்டிகேஷனை பாதிக்காதா?
4 பேர் 4 விதமா சொல்லதாங்க செய்வாங்க. ஒரு இன்சிடென்ட் நடக்குது அப்படின்னும் போது அங்க இருக்கவங்க வந்து சொல்லுவாங்க, இங்க இருக்கவங்க வந்து சொல்லுவாங்க, எதிர்த்தரப்பு எதிர்த்தரப்புன்னு மாறி மாறி ஒரு கருத்து சொல்லதான் செய்வாங்க. அந்த மாதிரி எதுவும் இது பண்ணாதீங்க, இன்வெஸ்டிகேஷன் is going on அப்படிதானே சொல்லணும். இப்போ சவுக்கு சங்கர் விஷயம் எடுத்துக்காங்க. இதை பத்தி பேசணும் அப்படின்னும் போது என்ன சொன்னாரு? விசாரணை நடந்து கொண்டிருக்கின்றது அதானே சொன்னாங்க. அப்போ விசாரணை நடந்து கொண்டிருக்கும் போது இதுல இந்த மாதிரி இந்த மாதிரி அப்படின்னு சொல்றது சரியானு திருமா அவர்கள் கேட்டிருக்காரு. சரியான கேள்வி. இதெல்லாம் வந்து இந்த அதிருப்தியை கொஞ்சம் கொஞ்சமா பில்ட் பண்ணிட்டு வரணும். அப்ப என்ன ஆகும், கடைசி நேரத்துல தேர்தல் வருகின்ற நேரத்துல கூட்டணி பேச்சுவார்த்தை சரியாக அமையவில்லை அப்படின்னும் போது நிச்சயமா தவெகவுக்கு அந்த கதவை திறக்கிறதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்கின்றது. அப்படி திறந்தாங்கன்னு சொன்னா அது திமுகவுக்கு ஒரு பெரிய அடியாக இருக்கும். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அரசியல் களம் அப்படின்றதே வந்து தலைகீழா மாறும் யாசர், அதுல நிச்சயமா நான் நம்புறேன்.
இப்போ அமித்ஷா கூட ஒரு முக்கியமான நிர்வாகிகள்கிட்ட வந்து பேசுறப்ப சொல்லியிருக்காராம், திருமா வந்து ஒரு பவர் பாலிடிக்ஸுக்கான லீடருங்கிற விஷயத்த பதிவு பண்ணியிருக்காரு. ஏன்னா அவர்கிட்ட ஸ்டஃப் இருக்கு, அனைத்து விதமான திறமையும் இருக்கு, ஸ்டஃப் இருக்குன்னு சொல்லியிருக்காருல்ல. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா பாஜக ஒருவரை டார்கெட் செய்து அப்படின்னா நிச்சயமா ஒரு டேலண்டடான பர்சன்டா இருக்கணும்.
அதாவதுங்க, பாஜக அவங்கள டார்கெட் பண்ணாங்களா இல்ல அமித்ஷா அவர்கள் இந்த மாதிரி சொன்னாரா அந்த விஷயத்துக்குள்ள நான் போக விரும்பல. பட் திருமா அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு பொட்டன்ஷியல் இருக்கின்றது. அதை அவர் யூட்டிலைஸ் பண்ணிக்கலன்னு தான் நான் சொல்றேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரெடிபிள் அலையன்ஸ்ல அவர் போய் நின்றார்னா எதிர் திமுக ஆர் அதிமுக எந்த பக்கம் போனாலும் குறைந்தபட்சம் ஒரு 8லேருந்து 12% வாக்குகளை ஸ்விங் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அவருக்கு இருக்கின்றது. அது மக்கள் நல கூட்டணி மாதிரி வந்து ஒரு அந்த அளவுக்கு போனா அது சரிப்பட்டு வராது. இந்த பக்கம் அதிமுக பக்கம் வந்தாருன்னா ஒரு பெரிய ஸ்விங் ஃபேக்டர் அவருக்கு இருக்கு. அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்கின்றது. ஆனா அதை ஏன் அவர் புரிஞ்சிக்கல? யானைக்கு வந்து அதனுடைய பலம் தெரியாதுன்னு சொல்லுவாங்க.
புரிஞ்சுக்கிறதுனா அவர் என்ன செய்யணும்னு நீங்க உங்களோட கருத்து என்ன சொல்லுங்க.
ஏங்க அப்ப அதுக்கேத்த மாதிரி டிமாண்ட் வைக்கணுங்க. கடைசி வரைக்கும் கூட்டணி தர்மம் கூட்டணி தர்மம் அப்படின்னு
இல்ல சார், இப்போ இவர் ப்ரெஷர் கொடுக்குறாருன்னு கண்டிப்பா திமுகவுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இல்ல இல்ல
இப்ப திமுக வந்து இப்ப நம்ம இப்ப இவ்வளவு சீட்டு கொடுத்து பழகிட்டோம் அப்படின்னா அடுத்து நீங்க சொன்ன மாதிரி மினிஸ்டர் லெவல் அந்த மாதிரி அந்த பங்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துரும்ல.
ஏன் கொடுத்தா என்ன, என்ன தப்பு, என்ன தப்புன்னு கேக்குறேன்.
ஸோ அதை திமுக யூட்டிலைஸ் பண்ணிருப்பாங்களேன்னு நான் கேட்கிறேன்.
இல்ல இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, விசிகால கொடுக்கணும், அதுதானே உண்மையான சமூக நீதி.
தப்பு இல்லை, கொடுக்கலாம்.
நீங்க வந்து திருப்பி திருப்பி நாங்க வந்து ஆதி திராவிடர் நலத்தை கொடுக்குறோம் இல்ல மீனவர்களை கொடுக்குறோம் அப்படின்னா ஏன் ஒரு போலீஸ் மந்திரி கொடுங்க, ஒரு பினான்ஸ் மினிஸ்டர் கொடுங்க, ஏன் தகுதியானவர்கள் யாருமே இல்லையா? எத்தனை நாளைக்கு தான் இப்படியே நீங்க ஓரம் கட்டி வைப்பீங்க? அப்ப அதே மாதிரி வந்து விசிகால வருகின்ற எம்எல்ஏக்களுக்கு ஒரு 2 மந்திரி பதவி கொடுங்க, தப்பே கிடையாதுல்ல. சமூக நீதினு பேசுறோம்ல, அப்ப செஞ்சுட்டு போங்க, அதுதானே சமூக நீதியா இருக்கும். இப்போ திருமா அவர்கள் வந்து இந்த வடகாடு விஷயத்துல இது பண்ணியிருக்காரு, வேங்கை வயல் விஷயத்துல சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்லாம் எல்லாம் கேட்டாங்க. இப்போ ஒண்ணுமே இல்லை, அமுங்கி போயிடுச்சு. விசாரணை வேற தள்ளி வச்சிருக்காங்க.
அப்ப கூட்டணி தர்மம் அப்படின்றதுக்காக எத்தனை நாளைக்கு வந்து கட்சியுடைய நலன், அவர் சார்ந்த மக்கள் நலன், அவருடைய ஆதரவாளர்கள் நலன், இதெல்லாம் வந்து நீங்க பலி கொடுக்க போறீங்க இப்படின்னு அவங்களுடைய ஆதரவாளர்கள் கேட்பாங்களா மாட்டாங்களா? அப்ப நிச்சயமா அதுக்கான ஒரு முடிவை எடுத்துதான். நம்ம கிட்ட ஒரு பொட்டன்ஷியல் இருக்கு அப்படின்னும் போது அதை யூட்டிலைஸ் பண்ணிக்காம இல்லைங்க பாஜக வந்துடக்கூடாது, பாஜக வந்துடக்கூடாது.
இல்லை சார், இப்போ என்ன ஒரு விஷயம்னா, இப்போ திமுக வந்து அவங்களுக்கு அந்த ஊரிய அதிகாரம் அங்கீகாரம் அவங்க கொடுக்கல அப்படின்னா விசிகா ஒரு வேளை வெளியே வந்து தவெகவுடன் கூட்டணி அமைக்கலைனாலும் என்ன நடக்கும்?
தவெகவுடன் கூட்டணி அமைத்தால் அப்போ விசிகாவுடைய உண்மையான பொட்டன்ஷியல் என்ன அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். திருமா அவர்களுடைய செல்வாக்கு என்ன அப்படின்றது தமிழகத்துக்கு தெரியும். அப்படி அமைக்கலை அப்படின்னு சொன்ன மாதிரி 26 தேர்தலில் திமுக கூட்டணி விசிகா கம்யூனிஸ்ட் காங்கிரஸோட ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் ஒன்று கட்சியை நீங்கள் திமுகவில் இணைச்சிருங்க, இல்லாட்டா ரிட்டையர் ஆயிருங்க. இதுதான் நடக்கும்,
ஸோ இந்த பயம் அவருக்கும் இருக்கும்ல.
நிச்சயமா இருக்கும். அதுக்காகத்தான் இந்த ப்ரெஷர் டாக்டிக்ஸ் நான் பார்க்குறேன். பொட்டன்ஷியல் ஒருத்தருக்கு இருக்கு அப்படின்னு போது அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், அதில் தப்பே கிடையாது. அதை யூட்டிலைஸ் பண்ணிக்காம சும்மா உட்காந்துதான் தப்பு. வரலாறு உங்களை பழி சொல்லும் யா சார்.
முதல் முதலாக கையில் எடுத்தது வந்து கொளுத்தி போட்டது வந்து விஜய் தான். நாங்கள் கொடுப்போம் தீபாவளி ஆஃபர்.
தீபாவளி ஆஃபர்.
இப்போ அவர் அது அன்னைக்கு அந்த சொன்ன வார்த்தை இப்போ விசிகாவா இருக்கட்டும், ப்ளஸ் இப்போ ஈவன் ஏடிஎம்கே பிஜேபி அவங்க வெளியே சொல்லலை, பட் அவங்களுக்குள்ள ஒரு மீட் நடந்ததா ஒரு தகவலும் வருது. பங்கு நிச்சயமா வேணும் அதிமுக தலைமையில் ஆட்சி அமைஞ்சா அப்படிங்கிற ஒரு ப்ரெஷர் இருக்கு. இன்னொரு பக்கம் காங்கிரஸ்ல துணை முதல்வர் செல்வ பெருந்தகைன்னு போஸ்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ இந்த ஃபேக்டர் இருக்குல்ல, பங்குங்கிற இந்த ஃபேக்டர் எவ்வளோ விஷயம் எவ்வளோ இன்ட்ரெஸ்டா போகும்னு நினைக்கிறீங்க?
அந்த 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். இந்த தேர்தலில் திமுக 40க்கு 40 ஜெயிக்க வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் ஒரு 10 இடங்கள்ல, அதாவது கூட்டணி கட்சிகள், திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் விசிகா, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் இவங்கெல்லாம் நிற்கிற இடங்கள்ல அதிமுக இல்லாம பாஜக ஜெயிச்சுது அப்படின்னா ஒரு 5லேருந்து 10 இடங்கள் பாஜக ஜெயிச்சுது அப்படின்னு சொன்னா அப்போ 26ல வந்து திமுக சேஃப், எந்த பிரச்சனையும் எங்கேயும் இருக்காது. அதிமுகன்றது ஒண்ணு இல்லாம போயிடும். ஏன்னா பாஜக தனித்து போட்டியிட்டது, அதிமுகவோட இல்லை 24ல. சரியா? அப்போ திமுக நின்ற இடங்கள்லாம் அவங்க ஜெயிச்சுட்டு, விசிகா 2 இடத்துல ஒண்ணு தோக்குது, காங்கிரஸ் ஒரு 2 இடத்துல தோக்குது, கம்யூனிஸ்ட் ஒரு 2 இடத்துல தோக்குது, அது வைகோ கட்சி ஒரு இடத்துல தோக்குது. இப்படி ஒரு 5லேருந்து 10 பாஜக ஜெயிச்சுது அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் என்ன ஆயிட்டு இருக்கும்? திமுக வர்சஸ் பாஜக, இவ்வளவுதான் களம்.
ரூட் கிளியரா இருந்திருக்கும்.
அதிமுக கிடையவே கிடையாது. அப்போ இந்த கூட்டணி கட்சிகள்லாம் 26 தேர்தலும் போது போயிட்டு எங்களுக்கு இவ்வளவு சீட்டு கொடுங்கன்னா, அதை பாருங்க, நாங்க உதயசூரியன்ல திமுக இந்த இடத்துல எல்லாம் ஜெயிச்சிருக்கோம், ஒண்ணு கூட தோக்கல. ஆனா கூட்டணி கட்சிகள் நீங்க பாஜகவை எதிர்த்து போட்டியிடுற இடத்துலதான் தோத்துருக்கீங்க.
அதனால உங்களுக்கு அதிக சீட்டு கொடுத்தா நீங்க தோத்து தான் போக போறீங்க, அதனால உங்களுக்கு கொடுக்க முடியாது, நாங்க இதை விட அதிகமான சீட்ல போட்டியிடணும் அப்படின்னு திமுக சொல்லி இருக்க முடியும். கூட்டணி கட்சிகளையும் அதை ஏத்துந்திருக்கணும். ஏன்னு கேட்டா, ஆமாங்க நீங்க சொன்னது கரெக்ட் தாங்க, நாங்க தோத்து போயிட்டாங்க,
மீண்டும் இன்னொரு மக்கள் நல கூட்டணியை உருவாக்க முடியாது.
முடியாது இல்லையா? இப்போ ஒன்னே ஒண்ணு என்ன பண்ணலாம் அப்படின்னா, சரி நீங்க வந்து எங்களுக்கு கேட்ட சீட்டு கொடுக்க மாட்டீங்களா, அப்ப நீங்களும் ஆட்சிக்கு வர முடியாது, பட் அதிமுக ரிவைவ் ஆகும். ஸோ that பின்னால எங்களுக்கு வந்து கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு, திமுக இல்லைன்னா அதிமுக அப்படின்னு. அதிமுக கம்ப்ளீட்டா டெசிமேட் ஆகிறது கூட்டணி கட்சிகளுக்கு ஆபத்து, அதிமுகவுக்கு இல்லை.
இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் அளித்தமைக்கு நன்றி சார்.
நன்றி ஆசன்.